அல்ஹம்துலில்லாஹ், நம்பிக்கையின் அலைகள் காசாவை வந்தடைந்தன. காசா, போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கும் காசாவில் நம்பிக்கையின் ஒரு புதிய அலை கடலை தாண்டி வந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், எகிப்தின் சகோதர மக்கள் காசாவில் உள்ள தங்களது பாலஸ்தீனிய சகோதர சகோதரிகளுக்கு உணவு பற்றாக்குறை போக்க ஒரு மகத்தான முயற்சியை மேற்கொண்டனர். அவர்கள் உணவை பாட்டில்களில் பத்திரமாக அடைத்து கடலில் மிதக்க விட்டுள்ளனர். இந்த மனிதாபிமான முயற்சி வெற்றியடைந்துள்ளது. எகிப்தின் கரையிலிருந்து புறப்பட்ட அந்த உணவுப் பாட்டில்கள் அல்லாஹ்வுடைய அருளால் காசா கடற்கரையை பத்திரமாக வந்தடைந்துள்ளன. இந்த பாட்டில்களில் அடைக்கப்பட்ட உணவு பல குடும்பங்களின் பசியை போக்கும் ஒரு வரப்பிரசாதமாக மாறியுள்ளது. இது வெறும் உணவு மட்டுமல்ல, இது அன்பின் அடையாளம், மனிதநேயத்தின் வெளிப்பாடு. நீங்கள் தனி அல்ல என்ற செய்தியை தாங்கி வரும் நம்பிக்கையின் அலைகள். இந்த செய்தி எகிப்து மக்களின் இரக்க குணத்தையும் காசா மக்களின் துயரத்தை போக்க அவர்கள் எடுக்கும் சவாலான முயற்சிகளையும் எடுத்துக்காட்டுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் மனித நேயம் மரித்துவிடவில்லை என்பதை இது உலகிற்கு உரக்கச் சொல்கிறது. காசா மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி.